අවසන් කරන්න.
சகோதரர் எங்களுடைய archuna அவர்களுக்கு சில விடயங்களை கூறி நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எனவே அவர் ஒரு படித்தவர், பண்புள்ளவர். அவர் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல, மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார். எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர். இந்த நாட்டிலும் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த விடயத்திலே அவர் கவனம் செலுத்தி இதனை இந்த அவருடைய செயற்பாடுகளை முழுமையாக வாபஸ் பெறுவார் அல்லது அந்த நிலைமையில் இருந்து அவர் மாற வேண்டும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டவனாக பல்கலைக்கழக கல்லூரிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
இந்த இலங்கை திருநாட்டிலே 6 இடங்களிலே 6 மாகாணங்களிலே கல்வி இருக்கின்றது.
අවසන් කරන ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே கிழக்கு மாகாணத்தில்
ගරු නලින් හේවගේ මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි 14ක් කාලයක් තිබෙනවා.
අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන විශේෂයෙන්.
ගරු archuna මන්ත්‍රීතුමා
பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்.
දීර්ඝ කාලයක් ගන්න බෑ ඔබතුමා කෙටියෙන්.
මට විනාඩියක් දෙන්න. நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை. எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි. ගරු.